Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்றைக்கி சைடிஷ் சப்பாத்தி, பூரி, ச நான் இதுக்கெல்லாம் பார்க்குறோம். சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். சன்னா மசாலா அப்படின்னு பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்த்துப்போம். சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வெங்காயம் எடுத்து உரித்து நறுக்கி வச்சுட்டுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுட்டுருக்கேன். இஞ்சி இவ்வளோ பெரிய இஞ்சி எடுத்து அலம்பி நறுக்கி தோல் சீவி அலம்பி இஞ்சி பூண்டு ஒரு ஆறு பல் வச்சு பூண்டு வச்சு என்னென்னா அம்மியில் அரைச்சின்னு இருக்கேன். இஞ்சி பூண்டு. பெரிய இவ்வளோ பெரிய தக்காளி ஒரே தக்காளி எடுத்து இதாக அரைச்சின்னு இருக்கேன். சன்னாவை ஆறு மணி நேரம் ஊற போட்டு நல்லா ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்து வேக வச்சுட்டு இருக்கேன். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை இவ்வளோ பெரிய பட்டை எடுத்து பொடி பொடி நறுக்கி வச்சுருக்கேன். பட்டை ரெண்டே ரெண்டு ஏலக்காய், நாலே நாலு கிராம்பு, ஒரே ஒரு ஸ்டார் அனைஸ் எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு கஸ்தூரி மேத்தி போட்டால் நல்லாயிருக்கும். கஸ்தூரி மேத்தி வச்சுட்டுருக்கேன். இது ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் என்கிட்ட இல்லை இப்போது, இப்போதைக்கு என்கிட்ட ஸ்டாக் இல்லை. அதனால் வந்து வெண்ணெயை போட்டால் கடைசியில் வெண்ணெய் போட்டால் அந்த க்ரீம் இது கொடுக்கும், ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். அதனால் நல்லா ரிச்சாக இருக்கும். அதனால் வெண்ணெய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். சால்ட்டு சால்ட்டில் இது பட்டர் சா நோ பட்டர் சா நோ கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சுட்டுருக்கேன் கடைசியில் போடுறதுக்கு. இப்போது பார்க்கலாம் வாங்கோ. ஒரு எட்டு ஸ்பூன் ஊற்றின்னு இருக்கேன் எண்ணெய். கொஞ்சம் எண்ணெய் காயட்டும்.
எண்ணெய் காஞ்சிடுத்து ஒரே பிரிஞ்சி இலையை போட்டுக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பிரிஞ்சி இலை இல்லாட்டி வாயில் இதாகும், அப்படி டக்குன்னு வந்து விழும். ஸ்டார் அனீஸ் போட்டுக்கிறேன். கிராம்பு நாலு போட்டுக்கிறேன். ஏலக்காய், பட்டை, வெங்காயத்தையும் பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இது சொல்ல மறந்துட்டேன். கொத்தமல்லி பொடி வச்சுட்டுருக்கேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து வரமிளகா அப்படிதான், ஒரே ஒரு மிளகா தான் போட்டுருக்கேன். அதனால காரத்துக்கு வந்து மிளகா அப்படி போட்டுக்கிறேன், வரமிளகா அப்படி. ரெண்டே ரெண்டு உப்பு போடலாம், டக்குன்னு வதங்கிடும். இஞ்சி போட்டு போட்டுக்கிறேன். தக்காளி பழத்தை போட்டுக்கிறேன் அரைச்சதை. இந்த வேக வச்ச தண்ணியை வீண் பண்ண வேண்டாம். கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை நாம் இதுக்கப்புறம் தண்ணி தேவையாக இருக்கும், அதை விட்டுக்கலாம் அப்படியே. ஏன்னா அது வேக வச்சது வீண் பண்ண வேண்டாம்.
மஞ்சள் பொடி கொடுக்குறேன் அரை ஸ்பூன். இந்த மிக்சியாலையும் போட்டுக்கலாம். தக்காளி அரைச்சது அரை ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கிறேன். இந்த கொண்டைக்கடலை வேக வச்சு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டது. இந்த கொண்டைக்கடலை போட்டுக்கிறேன். ஒரு ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் அரைச்சி நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி போட்டால் தான் அது வந்து பைண்டிங் ஆகும், இல்லாட்டி தனித்தனியாக நிற்கும். ஒரே ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு இருக்கேன், மீதி இதில் போட்டுன்றேன். அதெல்லாம் இப்படி தான் நிற்கும். அதனால அதை அரைச்சி போட்டால் அது பைண்டிங் ஆகிக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா வே ஏற்கனவே வெந்திருத்து அஞ்சு ஆறு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
இது கொஞ்சம் கொதிக்கட்டும், அதுக்குள்ள நான் போய் அரைச்சின்னு வரேன். நான் இதை போட்டுடுறேன். அரைச்சின்னு வந்துட்டேன் பாருங்க கொத்துக்கல்லையே. அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கலாம். இதுதான் இதுக்கு பைண்டிங். இல்லைன்னா வந்து உங்களுக்கு தனித்தனியாக கொண்டக்கடலை தனியாக தண்ணியாக தனியாக ஆகிடும். இதெல்லாம் தனியாக வெங்காயம் கொண்டக்கடலாம் சேர்ந்துக்கும் தண்ணி நிற்கும். நம்ம சப்பாத்தி தொட்டுக்க முடியாது. சப்பாத்தி, பூரி, நான் இந்த மாதிரி எது பண்ணாலும் தொட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும் காட்டுறேன். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி போட்டுக்கிறேன், மறந்தே போயிட்டேன். கொத்தமல்லி பவுடர், கொத்தமல்லி பொடி போட்டுக்கிறேன். உப்பு போடலாம், உப்பு போடவே இல்லைங்க. நாம் அப்போவே வந்து வெங்காயம் வதக்க தான் போட்டுட்டோம். இப்போ மொத்த டிஷ்ஷுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். பார்த்தீங்களா இப்போ கெட்டியாக எடுத்து பார்த்தீங்களா, அதை அரைச்சி விட்டோன்னே பாருங்க எப்படி ஆயிடுத்துன்னு. வெண்ணெயும் போட்டுக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, அதனால் நான் இன்றைக்கி வெண்ணெய் போட்டுன்ட்டேன். நீங்கள் இருந்தால் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், ரிச்சாக இருக்கும், ஒரு ஷைனிங்காக நல்லா ரிச்சாக இருக்கும்.
கஸ்தூரி மேத்தி டெஃபினட்டாக போடணும், இல்லைன்னு வா ஏன்னா இதுதான் அதுக்கு இது கொடுக்குறது. எப்படின்னா கையில் இப்படி தேய்ச்சி விட்டு இது பண்ணிட்டு இப்படி போட்டு விடுங்க, அவ்வளோதான். அது மாதிரி சன்னா மசாலா பொடி இருந்தாலும் போடுங்க. என்கிட்ட திடீர்னு போய் கடையில் வாங்கிட்டு இல்லை, அதனால் அதை நான் போடலை. அது இருந்தாலும் போடுங்க, நல்லா இருக்கும் சன்னா மசாலா பொடி. கொத்தமல்லி தூவிடலாம், கொத்தமல்லி தழையை ஆஃப் பண்ணிடலாம். என்னோடய வீடியோ புதுசாக பார்க்குறேன்னா small letters A R K Vasanthi creators subscribe பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா பெல் காட்டும், அந்த பெல்லை தட்டினேன்னா உடனே ஆளுங்கிற ஒரு பெல் காட்டும். அதை தட்டினேன்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வீடியோ நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். பாருங்கோ, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாருங்கோ, இது சன்னா மசாலா ஆயிடுத்து.